கருடக் கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்து இங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேவோ. கருடக் கொடியோன் காண மாட்டா கடல் சேவடி என்னோ பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேவோ. இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவோம் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவோம் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, கண்டாய் அம்மானே. வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைஞ்சேன் நாயேன் ஞானச் சுடரே நானோர் துணை காணேன். வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைஞ்சேன் நாயேன் ஞானச் சுடரே நானோர் துணை காணேன். பஞ்சேரடியால் பாகத்தொருவா பவள திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. பஞ்சேரடியால் பாகத்தொருவா பவள திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருச்சிற்றம்பலம். அன்பர்களுக்கு ஆன்ம வணக்கம். நீங்கள் அன்பர்களுக்கு ஆன்ம வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் பார்த்து கொண்டிருப்பதும் சிகாரம் சைவ நெறி பாடசாலை என்கிற டெலிகிராம் சேனல் மூலம் ஒவ்வொரு நாளும் அதிகாலை 5:20 மணிக்கு திருநெறிய தமிழோசை என்கிற தலைப்பின் கீழே 12 திருமுறை பாராயணம் செய்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் மாலை 6 மணிக்கு திருவடி பணிதல் நெட்டைக்கூடல் என்கிற நிகழ்ச்சி, சிறப்பு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. அடியார் பெருமக்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். மீண்டும் ஒருமுறை பங்கெடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும், சப்ஸ்கிரைப் செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதும் பார்த்து கொண்டிருப்பதும் சிகாரம் 360 சேனல்.